மக்கள் மனதில் வாழ்ந்தவர். உண்மை பதிவுகள்.
விருதுநகர் மாவட்டத்தில் நடந்த சம்பவம். விருதுநகர் மாவட்டத்தில் காமராஜர் முதல் முதலில் வெற்றி பெற்று முதலமைச்சர் ஆவதற்கு முக்கிய வேலைகளை செய்து வெற்றி பெற செய்த மிக நெருங்கிய நண்பர் ஒருவர் ராஜபாளையத்தில் ஒரு திரையரங்கு கட்டி அதற்கு லைசன்ஸ் பெறுவதற்கு கலெக்டர் அவர்களிடம் மனு செய்திருந்தார். அந்த மனுவின்படி நேரில் பார்வையிட்ட கலெக்டர் லைசன்ஸ் தர மறுத்துவிட்டார். சட்ட விதிகளுக்கு உட்பட்டு இந்த தியேட்டர் அமையவில்லை, அவசர வழி கிடையாது, மக்களுக்கு பாதுகாப்பு எதுவும் இல்லை, கழிவறைகள் குறைவாகவே உள்ளது, அதெல்லாம் சரி செய்த பின் வாருங்கள், லைசன்ஸ் தருகிறேன் என்று கலெக்டர் உறுதியாக கூறிவிட்டார். காமராஜர் நண்பரோ மிகவும் கோபம் கொண்டு காமராஜரிடம் நேரில் புகார் செய்ய சென்னை வந்து புகாரும் செய்தார். அடுத்த வாரம் நான் நம்ம ஊருக்குத்தான் வருகிறேன், நான் பார்த்து கொள்கிறேன்னே என்றார். நண்பரோ நம்பிக்கையோடு திரும்பினார். அடுத்த வாரம் காமராஜர் விருதுநகர் வந்தார். நேராக கலெக்டர் அலுவலகம் சென்றது கார். மாலை 6:30 மணிக்கு கலெக்டர் பணிகளை முடித்துவிட்டு வீட்டுக்கு சென்று விட்டார். காமராஜர் சற்றும் தயங்காமல் கலெக்டர் வீட்டுக்கு சென்றார். கலெக்டர் கைலி வேட்டியுடன் கை பனியன் அணிந்திருந்தார். காமராஜர் கலெக்டர் வீட்டுக்குள் நுழைந்து இருக்கையில் அமர்ந்தார். கலெக்டர், வாங்க தலைவரே, வணக்கம் என்றார் மரியாதையுடன். காமராஜர், நீங்க எத்தனை பேர் இந்த வீட்டில் இருக்கீங்கன்னே என கேட்டார். நான், என் மனைவி, எனது மகள் என கூறினார். இந்த ஓடு போட்ட வீடு சௌகரியமாக உள்ளதான்னே என்றார். நாங்கள் 3 பேரு தானே, சௌகரியமாக உள்ளது என்றார். அப்போது கலெக்டர் மகள் 7 வயது சிறுமி, யார் இந்த தாத்தா என்று தனது அப்பா கலெக்டரிடம் கேட்டாள். அப்போது கலெக்டர் சொன்னார், கிங் மேக்கர் ஆஃப் தமிழ்நாடு என்று கூறினார். அந்த சிறுமி காமராஜர் தாத்தாவா என்று கூறியது. காமராஜர் தன் பக்கத்தில் அழைத்து, எந்த வகுப்பில் படிக்கிறாய்னே என்று கேட்டார். சிறுமி 2ஆம் வகுப்பு படிக்கிறேன் தாத்தா என்றது. காமராஜர் எந்த பள்ளியில படிக்கிற என்று கேட்க, நகராட்சி பள்ளியில் படிக்கிறேன் என்று கூற காமராஜர், நல்ல கலெக்டர், நல்ல குடும்பம், இவர் மீது ஒரு குறையும் கிடையாது, நண்பர் தான் சரியில்லை என கருதி கலெக்டரிடம் எது சரியோ அதை செய்யுங்கன்னே என கூறிவிட்டு சென்று விட்டார். வெளியே வந்த காமராஜர், கலெக்டர் சரியாகத்தான் உள்ளார், நீதான் சரியில்லைன்னே, சட்டம் போடுவது நாம் தான், அதை நம் சொந்த பந்தத்திற்காக நாமே மீற அனுமதித்தால் அப்புறம் நாடு நாடாக இருக்காது, சுடுகாடாக மாறிவிடுன்னே என்று கூறி காரில் ஏறி புறப்பட்டார். நண்பருக்கு மிகவும் அதிர்ச்சியாக இருந்தது. தர்மத்தையும் நியாயத்தையும் காத்தவர் பெருந்தலைவர் காமராஜர்.
1962ஆம் ஆண்டில் பெருந்தலைவர் காமராஜரின் 60வது பிறந்த நாளொட்டி சிறப்பு மலர் ஒன்று வெளியிடப்பட்டது. அந்த மலரில் பலரும் காமராஜருக்கு தங்களது வாழ்த்துகளையும் காமராஜரின் சிறப்புகளையும் தங்களது கருத்துகளையும் எழுதியிருந்தனர். பாரத பிரதமர் நேரு அவர்களும் தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்திருந்தார். அவர் ஆங்கிலத்தில் எழுதிய அந்த செய்தி பொருள் மாறாமல் தமிழில் இங்கு இடம்பெற்றுள்ளது. தனது ஓயாத மக்கள் தொண்டினால் சென்னை மாநிலத்தில் மட்டுமல்லாது பாரதம் முழுவதிலும் மென்மையை அடைந்திருக்கிறார் திரு காமராஜர். மக்கள் தொண்டில் காமராஜரை மிஞ்சியவர்களை பார்ப்பது மிக அரிது. பல்லாண்டுகளாக நண்பர், சகோ என்ற முறையில் அவரை அறியும் வாய்ப்பு எனக்கு கிட்டியுள்ளது. அவருடன் பழக பழக அவரிடத்தில் எனக்கு இருக்கும் மதிப்பு உயர்ந்து கொண்டே வருகிறது. திறமை, நல்லாட்சி இவைகளுக்கு எடுத்துக்காட்டாக இருக்கும் ஒரு அரசாங்கத்திற்கு தலைவர் என்ற முறையில் அவர் சென்னை முதலமைச்சராக இருக்கிறார். மக்களுக்கு மேலும் மேலும் தொண்டு புரிய அவர் நீண்ட காலம் வாழ்வார் என நான் நம்புகிறேன். நிஜலிங்கப்பா எழுதியுள்ள தனது சுயசரிதையில் காமராஜரை குறித்தும் அவரது அரிய பணிகள், அருங்குணங்கள், அயராத உழைப்பை பற்றியும் விளக்கமாக எழுதியுள்ளார். அதில் காமராஜர் பிற்படுத்தப்பட்ட வகுப்பிலிருந்து வந்தவர். தியாகி சத்தியமூர்த்தியின் பேச்சாலும் பயிற்சியாலும் ஈர்க்கப்பட்டவர். தொண்டனாக இருந்து காங்கிரஸ் தலைவராக உயர்ந்தவர். தனது பணிகளை எல்லோரும் நினைவு கொள்ளும் விதத்தில் செய்பவர். முதலில் பிராமணர் அல்லாத அமைச்சரவையை அமைத்தவர். சுதந்திர இந்தியாவில் சிறிய அமைச்சரவையை அமைத்தது அவர்தான். அவரது அமைச்சரவையில் ஒரு பிராமணரை சேர்ப்பது நல்லது என்று நானும் சீனிவாசா மல்லையாவும் கூறியதன் காரணமாக ஆர். வெங்கட்ராமனை அமைச்சரவையில் சேர்த்தார். காங்கிரஸ் கட்சியின் காரிய கமிட்டியில் பல ஆண்டுகளாக உறுப்பினராக இருந்திருக்கிறார். பொது அறிவும் புத்தி கூர்மையும் திறமையும் மிக்கவர். சென்னை மாநிலம் முன்னேற கடுமையாக உழைத்தவர். ராஜாஜிக்கு எதிரியாக விளங்கியவர். காங்கிரஸ் தலைவர் என்ற முறையில் பிரமாதமாக நற்பணிகளை செய்து வெற்றிகரமான தலைவராக விளங்கினார். காங்கிரஸ் கட்சியின் பிளவுக்கு பிறகு ஸ்தாபன காங்கிரஸில் இருந்து கொண்டே பிரதமர் இந்திரா காந்தியின் கரத்தை வலுப்படுத்துங்கள் என்று அறிக்கை விட்டது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. நெருக்கடி நிலையில் இருந்தபோது மொரார்ஜி தேசாய், ஜெயபிரகாஷ் நாராயணன் போன்றவர்களை சிறையில் அடைத்ததை அறிந்து அதிர்ச்சி அடைந்தார். மொரார்ஜி தேசாயும் கைது செய்தார்களா? அவர் சிறையிலே இருக்கிறாரா என்று வேதனையுடன் கேட்டார். அதற்கு பிறகு காமராஜர் நீண்ட காலம் வாழவில்லை. காமராஜர் ஒவ்வொரு மனிதர்களாலும் மதிக்கப்பட்டவர். எளிய பழக்கம் உடையவர், எளிய உடை அணிபவர், சிறந்த ஞானம் கொண்டவர். இறுதி மூச்சு உள்ளவரை நாட்டுக்காக உழைத்தார். தனது வாழ்வின் இறுதி காலத்தில் அவர் மகிழ்ச்சியாக இருக்கவில்லை என்று விளக்கமாக எழுதியிருந்தார்.
காமராஜர் முதலமைச்சராக இருந்தபோது கிராமங்கள் தோறும் பள்ளிக்கூடங்கள் திறக்கப்பட்டன. கல்வி என்னும் நீரோடை தமிழகம் எங்கும் தங்கு தடையின்றி ஓடி பரவிய பொற்காலம் அது. அவ்வாறு சிற்றூர் ஒன்றில் உருவான பள்ளி கட்டிடம் ஒன்றை திறந்து வைப்பதற்காக முதலமைச்சர் காமராஜர் சென்றார். அப்போது அந்த ஊர் மக்கள் பள்ளிக்கூடம் பற்றிய சில குறைபாடுகளை அவரிடம் எடுத்து சொன்னார்கள். தேசத்தின் வரைபடம் இல்லாமல் பூகோளம், வரலாறு போன்ற பாடங்களை நடத்த வேண்டியிருக்கிறது என்றும், ஆய்வு கூடங்களும் உபகரணங்களும் இல்லாமல் விஞ்ஞான பாடத்தை சொல்லிக் கொடுக்க வேண்டியிருக்கிறதென்றும் குறைப்பட்டு கொண்டார்கள். முதல்வர் காமராஜர் பள்ளிக்கூட விழாவில் பேசுகிற போது இந்த குறைகளை பற்றி குறிப்பிட்டு கூறிய போது, வரைபடம் இல்லை, விஞ்ஞான உபகரணங்கள் இல்லை என்பதெல்லாம் உண்மைதானே. அரசு அளிக்கிற மானியம், உள்ளூர் மக்கள் ஏற்படுத்தி கொடுக்கிற இடவசதி ஆகியவற்றை கொண்டுதான் இது போன்ற சிற்றூர்களில் பள்ளிக்கூடங்களை உருவாக்க வேண்டியிருக்கிறது. அதற்கு கூட நிதி பற்றாக்குறை தானே. ஆய்வுக்கூடங்கள் கட்டப்பட்ட பிறகு பாடங்கள் சொல்லித்தர எல்லா உபகரணங்களையும் வாங்கிய பிறகு தான் பள்ளிக்கூடத்தை ஆரம்பிக்க வேண்டுமென்றால் அது இப்போதைக்கு நடக்கக்கூடிய காரியமில்லைன்னே. அதற்காக பள்ளி ஆரம்பிப்பதையே ஒதுக்கி போட்டால் இந்த பிள்ளைகள் எங்கே போய் படிப்பார்கள்? இந்த பிள்ளைகள் அதுவரையில் படிப்பே இல்லாமல் இருப்பதை விட தேசப்படம் இல்லாமல் விஞ்ஞான உபகரணங்கள் இல்லாமல் பாடம் படிக்கட்டும்னே. படித்த வரையில் லாபம்தானே. எப்படியோ பள்ளிக்கூடத்தை ஆரம்பித்து விட்டால் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துவிடும். நீங்களே கூட நிதி சேர்த்து பள்ளிக்கூடத்திற்கு வாங்கி கொடுத்து விடுவீர்கள். காமராஜரின் இந்த பேச்சு ஒரு ஏழை நாடு கல்வியில் எப்படி முன்னேற வேண்டும் என்பதை குறித்து தெளிவான கருத்து கொண்டவராக அவர் விளங்கினார். தூத்துக்குடி தொகுதியில் சட்டசபைக்கு இடைத்தேர்தல் நடைபெற்ற நேரம் காங்கிரசுக்கும் திமுகக்கும் இடையே கடுமையான போட்டி நிலவியது. காமராஜர் தேர்தல் பிரச்சாரத்திற்கு சென்றிருந்தார். கிராமம் கிராமமாக சென்று மக்களை சந்தித்தார். ஒரு கிராமத்திற்கு காமராஜர் சென்றபோது பகல் 1 மணி இருக்கும். வெயில் கொளுத்துகிறது. ஒரு குடிசை வீட்டில் இருந்த திண்ணையில் அவர் உட்கார்ந்தார். தாய்மார்கள் வந்து அவரை கும்பிட்டார்கள். காங்கிரசுக்கு ஓட்டு போடுங்க என்று அவர்களிடம் காமராஜர் கேட்டுக்கொண்டார். பின்னர் ஒரு அம்மாவை பார்த்து, நீச்சு தண்ணி இருந்தா கொண்டாம்மா என்றார். உடனே அந்த ஏழை தாய், ஐயா மோர் வாங்கி தரட்டுமா என்றார். காமராஜர், அட வேண்டாமான்னு, உங்க வீட்டிலே இருக்கிற நீச்சு தண்ணியே கொண்டாமா என்று ஒரு டம்ளர் வாங்கி குடித்துவிட்டு தான் தமது பயணத்தை தொடங்கினார். இதை கண்ட கிராம மக்கள் அப்படியே மலைத்து போய்விட்டனர்.